உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா?
என்ன ஆச்சு சல்மான்? பாட்டெல்லாம் இருக்கு, பயங்கரமா இருக்கு இன்னைக்கு.
இல்லன்னா சிங்கம் சிங்கன்னு வாய் தவறி சொல்லிட்டாப்ல. வச்சு செஞ்சதுல சிங்கம் அசிங்கமாயிடுச்சு.
அணில்கள் என்ன விடுற மாதிரி இல்லையா? நீங்க
ஆனா நீங்க இன்னும் பல வீடியோகள் அவ்வளவு போல அவ்வளவு கண்டென்ட் கொட்டி கிடக்கு.
போடுவோம், எங்க போயிட போறோம்? அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் ஒருத்தர் இருக்காரு, நம்ம சவுக்கு சங்கர். அவரை பத்தி கொஞ்சம் பேசிட்டு வந்துருவோம்.
இருங்க இருங்க இருங்க, உங்களுக்கு இப்ப சொப்பன சுந்தரிக்கார யாரு வச்சிருக்காருன்னு தெரியணும்.
அதேதான், கண்டிப்பா வாங்க பார்ப்போம்.
போயிடுவோம். இப்போ உங்களுக்கு சவுக்கு சங்கரை பேசணும். என்ன பேச போறோம் சவுக்கு சங்கரை பத்தி?
சவுக்கு சங்கரை பத்தி பேச கொட்டி கிடக்கு, அங்கேயும் கிடக்கு, நம்ம கிட்டே இருக்கு.
கண்டென்ட் அங்கேயே கிடக்கு. சரி,
இன்னைக்கு எந்த கண்டென்ட்ட பேச போறோம்?
இன்னைக்கு சவுக்கு சங்கர் எந்த கட்சிக்கு ஆதரவா இருக்காருன்றத நம்ம பேச போறோம்.
அப்படியா?
ஆமா
அதுல என்ன மாற்றம்? டிவிகே தானே?
அண்ணா, அவர் ஏடிஎம்கே.
டிவிகேப்பா இந்த பாத்துருவோம்.
ஆனா ஏடிஎம்கே கேட்டுருவோம்.
சொல்லுங்க.
அண்ணா, அதாவது சவுக்கு சங்கர் முதல்ல யாரு?
அவரா வந்து ஊடகவியலாளர், மூத்த பத்திரிகையாளர், Investigation journalist.
Investigation journalist.
Correct, மறந்துட்டோமா, மன்னிக்கணும்பா.
Investigation journalist. அப்படி இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டா இருக்கிறவங்க நடுநிலையா இருக்கணும்ல, இருக்கணும் தானே?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் இதுக்கு முன்னாடி எதை ஆதரிச்சாரு?
முதல்ல DMK 2021ல
21ல திமுக வந்துச்சுன்னா அவ்வளவுதான், எடப்பாடி எல்லாம் காணாம போயிடுவாரு, OPS எல்லாம் ஓடி போயிடுவாருன்னாரு.
சொன்னாரு.
திமுக வந்துச்சு, இவர் திமுக கிட்ட ஓடி எடப்பாடி கிட்ட வந்துட்டாரு.
அதனால நீங்க இப்ப ஏடிஎம்கேன்னு சொல்ல வரீங்க.
நான் ஏடிஎம்கேன்னு சொல்றேன், நீங்க எப்படி டிவிகேன்னு சொல்றீங்க?
அப்பா நீங்க பார்த்தா தெரியும், சமீப காலமா அவருடைய பேட்டியில டிவிகேவை பத்தி பேசாம இருக்க மாட்டாரு.
ம் ம்
அதுவும் பேசுறதுன்னா எப்படி, ஒரு 15 நிமிஷம் தனியா ஒதுக்கிடுவாரு.
ம் ம் ம்
அதுலயே அந்த 15 நிமிஷத்துல டிவிகேவையும் என்டிகேவையும் வச்சுதான் பேசுவாரு,
ம் டிவிகேயும் ஏடிஎம்கே வச்சு பேச மாட்டாரு.
பேச மாட்டாரு.
எங்க பேமெண்ட் வந்துச்சு அங்க அதை வச்சு பேச மாட்டாரு.
அது பண்ண அப்புறம் எங்க
ரைட்டு. சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், சவுக்கு சங்கருக்கு நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கணும்ன்றது நோக்கமா, பேமெண்ட் வாங்கின ஏடிஎம்கே ஆட்சி கட்டல அமர வைக்கணும்ன்றது நோக்கமா?
ரெண்டுமே. அதாவது வாங்கின பேமெண்ட்டுக்கு கொஞ்சம் உறுதியா இருக்கணும், வேலை செய்யணும் அதுக்காக.
வேலை செய்யணும். சரி
அதே நேரத்துல இவங்களை கொஞ்சம் தட்டி வச்சுக்குவான்.
சரி, நான் என்ன கேக்குறேன், நீங்க டிவிக்கே ஆளுன்னு சொல்றீங்க சவுக்கு சங்கரை.
ம் ம்
அப்ப டிவிக்கே உடைய மாநாட்டை அவர் பேசுறாரு, பெருசா கூட்டம் கூடிடுச்சு, அப்படி கூடிடுச்சு, இப்படி கூடிடுச்சுன்றாரு.
ம்
எடப்பாடி போன இடத்துல மாநாடு போடுறாருன்றாரு. ஏன் வாங்கின காசுக்கு அங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்து, இது என்ன இருக்கு?
ம் ம்
தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்து.
அதுதானே அரசியல், அவரோட அரசியல், சவுக்கோட அரசியல் அப்படித்தானே?
ஆனா இதுக்கு பேர் அரசியல் இல்ல, இதுக்கு எங்க ஊர்ல வேற பேர்.
சொல்லணுமா?
வேணாம், நேயர்களுடைய விருப்பம் கமெண்ட்ஸ்ல போட்டுக்கோங்க.
கண்டிப்பா. இப்ப நம்ம ஆக்சுவலா என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு இந்த வீடியோ மூலியமா என்ன சொல்ல போறோம்னா, விருமாண்டி படத்துல கொத்தால தேவன் ஒரு கேரக்டர் இருக்கு.
சரி
அந்த கேரக்டர் ஒரு கதையை சொல்லும்.
சரி,
அந்த கதையை இங்க இருந்து போன ஜெகதீஷ் பாண்டி மூலியமா கேட்டுக்கிட்டாரு.
கேட்டுக்கிட்டேன். ரைட்டு, சரி.
அந்த பக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னொரு கதை இருக்கு, விருமாண்டியோட பக்க கதை இருக்கு.
ஆமா, நான் சொல்ல தயார்.
அந்த கதையை நீங்க கேட்கணும் இல்லையா? அதை தான் நாம சொல்ல போறோம். என் தம்பி சல்மான் இருக்காப்புல, உங்களுடைய நேரடி விவாதத்துக்கு தயாரா இருக்காப்புல. நீங்க தயாரா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, சல்மான் வர தயாரா இருக்காப்புல. ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போடுறாப்புல, அது என்னன்னு கேளுங்க.
ஒரே ஒரு கண்டிஷன், நானும் கேமரா வைப்பேன்.
அதை ஏத்துப்பாரு.
இததான் மோட்டு முட்டி முக்தாரெட்டி வச்சேன், அவன் ஒத்துக்கல.
இல்ல, இவர் நல்லவர், ஒத்துக்குவாரு, ரொம்ப நல்லவர், ஒத்துக்கங்க.
இவர் தைரியமான ஆளாச்சே. இவர் வந்து சோர்ஸ் ஃபைல அப்படியே வச்சுக்கிட்டு சோர்ஸை காமிச்சு சோறு தின்றாரு.
அதுதான். இப்போ
இதை நீங்க கேட்கணும், ஏன்னு கேட்கணும் இந்த இடத்துல.
சொல்லுங்க,
சோர்ஸ் ஃபைல வச்சு சோறு தின்றாரு அப்படின்னு நான் சொல்றேன்.
சோர்ஸ் ஃபைல்ல அந்த சோர்ஸ் நீங்க சொல்ல வர்றது புரியுது, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆமா, சோர்ஸ் என்னன்னா சோர்ஸ் ஃபைல வச்சு சோறு தின்றார் சவுக்கு சங்கர்.
ம் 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 ம்
இப்ப நானு ஒரு சோர்ஸ் அனுப்புறேன், சவுக்கு சங்கர் மாத்தாருன்னா ஸ்கிரீன்ஷாட்டோட போட்டுருவேன்.
ம் ம்
நான் வந்து நம்ம ஊர் அமைச்சர் இருக்கார்ல காந்தி, அவரை பத்தி ஒரு சோர்ஸ் அனுப்புறேன்.
ஆமா ஆமா. ம்
அந்த சோர்ஸ் எடுத்து பேசுறாப்ல, பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, அடுத்து அதுக்கான அப்டேட் அனுப்புறேன்.
ஆ ம் ம் உங்க கூட தொடர்பு என்னன்னு பேசணும்.
என்ன பண்ணணும்? பேசணும், பேசணும்ல.
ம்
பேசாம என்ன பிளாக் பண்ணி போட்டு அங்க வந்து அப்படியே கமிட் ஆயிட்டாப்ல.
ம் ஓ, அவரு என்ன தேவையோ வாங்கிட்டாரு.
அதுக்குதான் சொல்றேன், சோர்ஸை வச்சு சோறு தின்றாரு.
ம் ம் அப்போ நீங்க சவுக்கு சங்கருக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஜெகதீச பாண்டியன் மேட்டர் இது ஒரு பக்கம் இருக்கு, இதுக்கு முன்னாடி ஒண்ணு சல்மானுக்கும் உங்களுக்கும் ஏதோ இருக்கான், அதையும் பேசிடுவோம், அதான நல்லது.
இருக்கு, பேசிடுவோம்,
நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியணும் இல்லையா, தெரியப்படுத்திடுவோம்.
மக்களுக்கு தெரியணும்ல. இப்ப கூடுதலான இன்னொரு விஷயம் என்ன, சவுக்கு சங்கர் வந்து டிவி கேக்கு ஆதரவா ஒரு பக்கம் பேசுறாரு, அதிமுக ஆதரவா ஒரு பக்கம் பேசுறாரு.
ம் ம் ம்
சரி, இந்த சொப்பன சுந்தரிக்கார யாருதான் வச்சிருக்கா?
அதுதான் இங்க விஷயமே தான்.
இப்ப ரெண்டு வீலு, ஒரு வீலு டிவிகே, இன்னொரு வீலு ஏடிஎம்கே.
ம் ம் ம்
இந்த பின்னாடி இருக்க ரெண்டு வீலு
அதான் காங்கிரஸ் ஒரு வீல இருக்கும், பிஜேபி ஒரு வீல இருக்கும்.
ஓ ஓ காங்கிரஸ்ல சொந்தக்காரர்கள் வந்து மாநில தலைவரை கொண்டு வரணும், வந்துருவாங்க.
இருக்காங்கல்ல, அந்த சொந்தக்காரர் வந்துருவாங்க, அவங்க கூடி சீக்கிரம் வந்துருவாங்க. அதுக்கு வந்து அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காப்ல.
அவரு ஏதோ ரிட்டையர்டு ஐஏஎஸ்,
அதேதான் அதேதான் அதேதான், அதுக்குண்டான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ரைட். அப்ப 4 டயரை வச்சு சொப்பன சுந்தரிக்கார 4 பேர் வச்சிருக்கான். அண்ணே, இப்ப ஜெகதீச பாண்டியனை வச்சு இந்த சொப்பன சுந்தரி ஒரு 3 பார்ட் வீடியோ, ஒரு ஸ்பெஷல் வீடியோ எல்லாம் போட்டுச்சு, அதை பாத்தீங்களா?
பார்த்தேன், ஏன் பார்த்தோன்னு இருந்துச்சு.
சரி,
அதுக்கப்புறம் பார்த்தது நல்லதா போச்சு.
நல்லாதான் போச்சு, கண்டென்ட் கிடைச்சிச்சு.
கேள்விக்கு பதில் சொல்லணும் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதை பத்தி நம்ம இந்த அடுத்து பேசுவோம், சொல்லுங்க.
அதுல என்னென்ன முக்கியமான விஷயம் பாத்தீங்க, என்ன கண்டென்ட் உங்களுக்கு கிடைச்சிச்சு?
அதுல என்னன்னா அவர் சொல்ல வர்றாரு, அண்ணனுக்கு ரூம் போட்டோம், இந்த மாதிரி வந்து லக்ஸுரியான ஆடம்பரமான ரூம் போட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாரு.
ம் ம் ம்
அதுக்கு அந்த விஷயத்துக்கு நீங்க தான் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவர், ஆரம்பம் முதல் இறுதி வரை அதை சொல்லுங்க.
அதாவது ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, சீமானனுக்கு வந்து எந்த மாவட்டத்துக்கு போனாலும் இந்த ஹோட்டல்ல தான் தங்குறாரு, லக்ஸரியா தங்குறாரு, லக்ஸரியா வாழ்றாரு அப்படின்றாப்புல. சீமான் நம்ம மாவட்டத்துக்கு வந்தா அண்ணனுடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியம், சரிங்களா?
அது ரொம்ப முக்கியம்.
அண்ணன் நம்ம ஊருக்கு வர்றது நம்ம வீட்டுக்கு வர மாதிரி உபசரிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, சரிங்களா?
கண்டிப்பா ஆமா.
எடப்பாடிய ஸ்டாலினை தாண்டி எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு முக்கியம்தான். எடப்பாடிக்கு இல்லாத தகுதி, ஸ்டாலினுக்கு இல்லாத தகுதி எங்க அண்ணனுக்கு இருக்குன்றதுதான் நம்ம உணர்ந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது சீமான் அண்ணனுக்கு 3 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போடுறோமோ 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போடுறோமோ அது எங்க விருப்பம்.
கண்டிப்பா.
நாங்க ரூம் போடுறோம், அண்ணனை தங்க வைக்கிறோம், அண்ணனுக்கு உபசரிக்கிறோம், அது எங்களுடைய கடமை. ஆனா அண்ணன் கூட வந்த நீ சீமான் அண்ணன் மட்டும் இங்க தங்கட்டம்பா, நான் இங்க தங்க மாட்டேன்பா, நான் ரொம்ப சிம்பிளிசிட்டிப்பா, இல்லப்பா நான் தங்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓயர்ல ரூம் போட்டு தங்கினாரா?
இல்ல ரோட்ல தங்கினாரா?
எங்க தங்கினாரு?
அவரு அவரு தான் தங்கினாரு.
சீமான் அண்ணனுக்கு பக்கத்து ரூம் வேணும். சீமான் அண்ணனுக்கு சூட் ரூம் போட்டேன்னா எனக்கும் அதுதான் போடணும். அப்ப உனக்கு வலிக்கல,
அந்த இலையில என்ன வைக்கிறியோ அதே எனக்கு வேணும்.
எனக்கு வேணும். நான் என்ன சொல்றேன், நீ இங்க ராணிப்பேட்டைக்கு வரும்போது கூட உனக்கும் அப்படிதான் ரூம் போட்டு தரணும்.
கண்டிப்பா அதை பத்தி சொல்லணும். அவரு ராணிப்பேட்டைக்கு வரும்போது கட்சி விஷயமா வரல, தனிப்பட்ட ஒரு விஷயமா வந்தாரு.
வரல,
எந்த இடத்துல அண்ணனுக்கு ரூம் போட்டோமோ அதே இடத்துலயே ரூம் போட்டு கொடுத்தோம்.
ரூம் போட்டு கொடுத்தோம்.
அதுக்கு உண்டான ரிஜிஸ்டர் பதிவு நாங்க இன்னும் வச்சிருக்கோம் எங்க கையில. ஜெகதீஷ் பாண்டியன் கேட்டாருன்னா நாங்க அதையும் கொடுக்க தயாரா இருக்கோம்.
தயார் தயார். அந்த அந்த டேட்ல கட்சி நிகழ்ச்சி ஏதாவது ராணிப்பேட்டை நடந்திருக்காலும் பார்த்துப்போம், அதையும் பார்த்துப்போம்.
அதையும் பாத்துருங்க.
அப்ப ஜெகதீச பாண்டியனை பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து அண்ணனுடைய நிழலையே வளர்ந்துட்டாப்ல.
ஆமா, அதான்.
அண்ணனுடைய நிழல், அண்ணன் மேல விழுந்த அந்த லைட்டை தான் மேல கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தன்னை வந்து தான் சார்ந்திருக்க துறைகள்ல அடையாளப்படுத்திக்கிட்டு வளர்ந்துட்டாரு. ஒரு எல்லைக்கு மேல கட்சி உள்கட்சி பிரச்சனைகள்ல வந்து மிகப்பெரிய சிக்கல்களை உண்டாக்கி கட்சியுடைய பேருக்கு அவ பேர் உருவாக்கும் விதத்துல இருந்ததால அண்ணன் அதை தவிர்த்துட்டாரு.
உண்மை.
ஜெகதீச பாண்டியன்ற ஒரு கேரக்டரை அண்ணன் தவிர்த்துட்டாரு. தவிர்த்த பிறகு கண்ட யூடியூப் சேனலுக்கு போய் உட்கார்ந்து கண்ட மேடைக்கு பேசுறாங்க.
என்ன விஷயம் அப்படின்னா, பிப்ரவரி மாசம் அண்ணன் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. மே மாசம் வரைக்கும் இப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் செட்டில் ஆயிரும்.
செட்டில் ஆயிடும், செட்டில் ஆயிடுச்சு.
செட்டில் ஆயிடுச்சு. இப்ப அவர் சொன்னது புரியல நம்மளுக்கு புரியல. இப்ப என்னன்னா எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. இந்த ஜெகதீஷ் பாண்டியன் கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்காப்ல, இன்னும் 3 பாட்டோட முடிச்சிருவாங்க நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆமா, இல்ல அவர் போட்ட 3 பாட்டுக்கு நான் மணில கிட்ட ஒரு 3 பாட்டு போட்டிருக்கேன். அதோட அப்படி கப்சுப்புன்னு இருக்காப்ல,
நாலாவது போட்டா நீங்க போட்டா வரும்.
முடிச்சிரும், வீட்லயே அண்ணி சேர்க்காது.
அந்த மாதிரி ஆயிரும்.
ஆமா, இப்ப சவுக்கு சங்கருக்கே போயிடுவோமா?
அடுத்து
ஆமா, இப்ப சவுக்கு சங்கர் 3 பேர் உட்கார வச்சிடறாப்ல.
ம்.
உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் 2 மாலதியும் இன்னொரு அட்டை டிக்கெட் ஒண்ணு இருக்கு.
ஒரு தம்பி இருக்காப்ல. அவர் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அந்த தம்பி இருக்காப்லையா, அவர் ஆரம்ப கட்டத்துல சீமானோட கருத்தையும் அதையும் அவர் இல்லை இது நியாயம் பேச வராப்ல.
ம் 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 ம்
சவுக்கு சங்கர் இடையில வந்து ஆட்டையை கலைக்கிறாப்ல, அது அப்படி இல்ல இது இப்படி அது அப்படின்னு.
ம் ம். அண்ணா என்னன்னா எல்லாமே கண்டென்ட் கிரியேட்டர் தானே.
ம்
இப்ப என்னன்னா அந்த தம்பி அப்படி பேச விட்டுறது, பேச விட்டு இவர் குறுக்க போது உடைக்கிறது.
ம் ம் ம்.
நான் என்ன சொல்றேன், நம்ம இப்ப சோலோ வீடியோஸ் எல்லாம் போடுறோம்ல, இந்த கருத்துக்கு இது விஷயம், இதுதான் வந்து இதுக்கான தீர்வு அப்படின்னு நம்ம பேசுறோம்ல.
ஆமா. ம் ம் ம்.
சோலோவா உட்காந்து சவுக்கு சங்கர் சோலோவா உட்காந்து தன்னுடைய கருத்தை சொல்ல சொல்லுங்க. எதுல யாருமே இல்லாம கேமரா மட்டும் வச்சு ரெக்கார்ட் பண்ணி போட சொல்லுங்க பார்ப்போம்.
வாய்ப்பு இல்லை ராஜா, தெரியாது.
தெரியாது தெரியாது.
ம்.
என்னன்னா அங்க கேள்வி கேட்க இங்க பதில் வந்தாதான் அவருக்கு சரியா வரும்.
ஏதாவது.
இதேதான் முக்தாரம் பண்ணுவான்.
ம் ம். ஆமா.
2 மோடு முக்கியம்.
ம்
இந்த பக்கம் ஒருத்தர் உட்கார வச்சு அப்படியே வாங்கி அதை கட்டிங் பேஸ்ட் எடிட்டிங் எல்லாம் பண்ணி முடிச்சு விட்டு அனுப்பிடுவாங்க.
ம். அதே வேலை தான் இவங்க பார்த்து தெரியுறாங்க.
இதுதான் நம்ம என்ன சொல்றோம், நீ உண்மையிலேயே ஒரு ஜேர்னலிஸ்ட், நீ உன்னுடைய கருத்தியல் தெளிவு இருக்கு.
ம் ம்
சோலோ இப்ப சாட்டி திருக்குறள் போறாரு, கார்த்தி போடுறாப்புல, மத்த நம்ம கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாம் பேசுறாங்க.
ம் ம் ம்
சோலோ உட்காந்து உன்னுடைய கருத்தியலை பேச பார்ப்போம்.
ம். அதுக்கு வாய்ப்பு இல்லை.
நீ லைவ்லயா பேச போற, எடிட் பண்ணி தானே போட போறாங்க, அதே பேசிட்டு போய
ம் ம். பாப்போம், அதுக்காக இதுக்கு மேலேயாவது பண்றாங்களுக்குலாம் பார்ப்போம்.
பண்ண மாட்டாங்க. இப்ப சவுக்கு சங்கரை ஒவ்வொரு முறை அடிக்கும் போதும், இப்ப திமுக வந்து சவுக்கு சங்கர் வீட்டுல எடுத்துட்டு போயிட்டு மலத்தை கொட்டி பிரச்சனை பண்ணுச்சு.
ம் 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 ம்.
அதுக்கு முதல் ஆளா குரல் கொடுத்தது யாரு?
அண்ணன் தான்.
அண்ணன் தான்.
ம்.
அந்த நன்றி கடன் இருக்கா?
இருக்காது.
இல்லையே
அப்புறம் சல்மான், இப்போ மரங்களின் மாநாடு நடத்த போறோம்.
அண்ணன். ம் ம்.
அதுல அண்ணன் வந்து அந்த இடத்துக்கு ஆய்வு பண்ண போனாங்க.
ஆமா
போன இடத்துல மரங்களோட பேசி ஒரு காணொலி வந்தது, போட்டோஸ்லாம் வந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அதை பத்தி இந்த சவுக்கு சங்கர் ஒரு விஷயம் கேலியும் நெக்கலா, மன்னிக்கணும்பா, இந்த சொப்பன சுந்தரி சவுக்கு சங்கர் கேலியும் கிண்டலுமா பேசியிருந்தாரு.
சொப்பன சுந்தரின்னு சொல்லுங்கண்ணே. ம். ஆமா பார்த்தனே.
அதை பாத்தீங்களா? ம்.
என்னன்னா இந்த சவுக்கு சங்கர் உண்மையிலேயே ஒரு தற்குறி, ஒரு அறிவே இல்லாத ஒரு எப்படி சொல்றது, அப்படியே வச்சுக்கீங்க ஆகாவளி.
ம். ஆகாவளி ஆகாவளி. ம் ம்
அவருக்கு ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு கர்டசி கூட கிடையாது. என்னடா ஒரு தலைவர் இப்படி பேசுறோமே, நமக்கு அது உண்மையிலேயே அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு பேசியிருக்கலாம்.
ம் ம். கண்டிப்பா.
ஏற்கனவே ஐயா நம்மாழ்வாரு ஒரு வீட்டுக்கு போறாங்க.
ம்
ஒரு வீட்டுல வந்து பலா மரம் இருக்கு, அந்த பலா காய்க்கல அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோட அம்மா சொல்றாங்க.
ம்
அப்போ வந்து ஐயா நம்மாழ்வார் வந்து இந்த மரத்தை கட்டி பிடிச்சி ஏன் காய்க்க மாட்டேன்ற அப்படின்னு பேசிட்டு வந்த வரலாறு இருக்கு.
ம். ஆமா, உண்மைதான்.
சரிங்களா? ஐயாவே பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல அந்த நம்ம நடிகர் சூர்யா ஒரு மேடையில பேசுறாரு.
ம் ம்
மேடையில பேசும்போது தன்னுடைய தம்பி வந்து மரத்தோட பேசினாரு, ரெண்டு செடியை வச்சோம் நாங்க, அது ஒரு செடி வந்து நல்லா வளர்ந்துருச்சு, ஒண்ணு வளரல, அதனால கார்த்தியும் நானும் பேசி வளர்த்தோம் அப்படின்னு சொல்லி அவரை குறிப்பிட்டு சொல்றாரு. பல ஆய்வுகள் நிறுவி இருக்கு.
அதுல ஒரு விஷயம் சூர்யா மென்ஷன் பண்ணாங்க, 2 மரம் வளர்க்குறாங்க, அதுல கார்த்தி வந்து பேசி பேசியே கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி பேசியே வளர்த்த மரம் இதை விட அதிகமா
வளர்ந்திருக்கு. அப்போ உணர்வு இருக்குல்லங்க. சீமான் அதான் சொல்றாரு, மரத்துக்கும் உணர்வு இருக்கு. அதுதான் சீமான் தொடர்ச்சியா குறிப்பிட்டு வர்றாரு. சரி, அவ்வளவு எல்லாம் போக வேண்டாங்க. நம்ம ஊர்ல காஞ்சிரகிரி மலையில ஒரு ஐயா இருக்காரு முனுசாமின்னு சொல்லி, அவர் பொறியாளர், அவர் வந்து சிவில் இன்ஜினியர். அவருடைய மகன் இறந்துடுறாரு. இறந்த பிறகு தான் வந்து வாழ்றதுக்கே நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மலையை சுத்தி சுத்தி வராரு. வரும்போது அவருக்கு தோணுது, இந்த மலை வந்து பொட்டல் காடா இருக்கு, இதை எப்படி நம்ம பாதுகாக்க, அவங்க பையன் சொல்லியிருக்காங்க, இந்த மலையை வந்து நம்ம பசுமையாக்கணும், ஊட்டி மாதிரி. அந்த அந்த பிள்ளையோட அறிவுக்கு அது சொல்லியிருக்கு, ஊட்டி மாதிரி மாத்தணும். இறந்த பையன். இவர் என்ன பண்ணிருக்காரு, தனி ஒரு மனிதன் 5000 மரக்கன்றுகள் வச்சு நட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மரக்கன்றையும் நான் வந்து அவருக்கு பேட்டி எடுத்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு மரக்கன்றையும் நான் வந்து கன்றுன்னு சொல்றேன், அவர் அதை என் புள்ளன்னு சொல்றாரு, புள்ளன்னு சொல்றாரு. அவர் அந்த மரத்தோட பேசுறாரு, அந்த செடியோட பேசுறாரு. பேசி அதுக்கு உணர்வு இருக்குன்னு பேசி செருப்பாலே அடிச்சுட்டார் சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்களை.
அந்த வீடியோ அவங்க டேக் பண்ணி போட்டாச்சா?
போட்டுட்டேன், பாத்துருப்பாப்ல. இப்ப என்னன்னா, சவுக்கு சங்கர் எதுக்குமே ஒண்ணுத்துக்கும் உதவாத ஆளு, சரிங்களா? நான் வெளிப்படையாக சவுக்கு சங்கர் நானே கேட்கிறேன், நீ உண்மையிலேயே ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தா வெளிப்படையா நான் உன்னோட விவாதத்துக்கு வர தயார். நீ எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிற, நாங்க எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா நிக்கிறோம், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் இந்த உயிர்களுக்கும் என்ன செய்ய போகுது, எங்களுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்தால் நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்றத உன்னோட விவாதிக்க நான் தயார். ஒரே ஒரு கண்டிஷன், நானும் கேமரா வைக்கிறேன், நீயும் கேமரா வை, வெளிப்படையா லைவ்லயே விவாதிப்போம். நீ வந்து நான் சொல்ற கருத்துக்கு நாம் தமிழர் கட்சி சார்ந்த கொள்கைகளுக்கு ஒரு எதிர்கொள்கையை வச்சு நீ வென்று நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
முக்கியமா ஜெகதீஷ பாண்டியனோட எல்லா கேள்விக்கும் பதில் கொடுக்க தயாரா இருக்காரு.
நான் தயாரா இருக்கேன். நீ வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் எடுத்துருப்பாப்ல, 3 மணி நேரம் எடுத்து 3 பார்ட்டு ஒரு ஸ்பெஷல் வீடியோ.
மீண்டும் பதிவு பண்ணிக்கிறோம். நீங்க சப்போஸ் வரலனா இதுக்கு நீங்க யாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களும் உலக மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம், ஜெகதீச பாண்டியன் ஒரு ஈனப்பிறவி அப்படின்றத நிறுவ நான் தயார், ஆதாரத்தோட நிறுவ நான் தயார்.
ஆதாரத்தோட
அதே போல சவுக்கு சங்கர் எதுவுமே கொள்கை கோட்பாடுகள் எதுவுமே தெரியாத ஒரு மோர் முட்டி என்பதையும் நான் நிரூபிக்க நான் தயார். விவாதத்துக்கு வருவாரா சவுக்கு சங்கர்? பாத்துருவோமா?
பாத்துருவோம்.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி.